வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரன் இருநூற்று ஐம்பத்தி மூன்றாவது வீரவணக்க நாளை முன்னிட்டு அனைத்து கட்சியினர் சார்பில் பாளையில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர், இந்துக்களின் முதல்வர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ஆணைக்கிணங்க நெல்லை இந்து மக்கள் கட்சி சார்பாக நெல்லை மாவட்ட தலைவர் பி கே ரவிஜி, நெல்லை மாவட்ட செயலாளர் இ சின்னத்துரை தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ சீனிவாசன், மாவட்ட துணைத் தலைவர் ஜி முருகன், மாவட்ட துணைத் தலைவர் டி முத்துக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் பி முருகன் மற்றும் நிர்வாகிகள் ராகவன், பூல்பாண்டி என்ற அம்பி, பி சேகர், ஏ கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.